சார், சன் டிவியில் இந்த உலக நகைச்சுவை நாள், வேர்ல்டு ஹியூமர் டே அப்படின்னாங்களே, நான் ஒரு அரை மணி நேரம் நகைச்சுவையாக சொல்கிறேங்க, அவர் என்னையே உத்து பார்த்துருக்கா, சிரிக்கவே இல்லை. நான் முதல்ல மைக்கை கழட்டி வச்சுட்டு இந்த எசக்கு பிசக்கா கேள்வி கேட்டால் சில அரசியல்வாதி மைக்கை கழட்டி வச்சு எந்திரிப்பாங்களே, அம்மா நான் கழட்டி வச்சுட்டு தபார் ஏன் ஒரு ஜோக்கு கூடவா சிரிப்பு வரல அப்படின்னா, பக்கத்தில் இருந்த கேமராமேன் சொன்னார், சார் நீங்கள் அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் பேசினாலும் சிரிக்க மாட்டார், ஏன்னா அவர் தாய்மொழியே ஹிந்தி, அவருக்கு ஒன்றுமே புரியாதுங்கன்னார். வாழ்க்கையில் எல்லாம் இருக்கலாம், இன்பம் இல்லைன்னா அப்புறம் அதுக்கு பேர் வாழ்க்கையா? சார், பெர்னாட் ஷாவோட அருமையான கொட்டேஷன் ஒன்று படித்தேங்க. நான் படித்து ஒரு 15 வருஷம் ஆச்சு, எனக்கு மறக்கவே இல்லை. இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும், நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், நீங்களும் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டீங்க. வாழ்க்கைன்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வாழ்வது வேறு, இருப்பது வேறு. லிவிங் அப்படின்றது வேற, எக்ஸிஸ்டிங் அப்படின்றது வேற. இப்போ மரம் செடி கொடிலாம் இருக்கு, நாம் வந்து வாழ்கிறோம் அல்லது வாழ வாய்ப்பு உள்ளவர்கள். அதனால தான் சில பேர்ட்ட என்னங்க சௌக்கியமானு கேளுங்க, என்னமோ இருக்க வா, அவனே ஒத்துக்கிறான், நான் மனுஷ பிறவி இல்லை, மரம் செடி கொடி அந்த ரேஞ்சு தான் இருக்கேன் அப்படின்னு. மரத்தமிழன் அப்படின்றத அவன் அப்படிதான் இப்போ உறுதிப்படுத்துறான். என்னவோ இருக்கிறான், ஏன் இருக்கிற? இன்னும் சில பேர் உங்க புண்ணியத்தில் இருக்கிறான்பா, நம்ம பண்ணதே கொஞ்சம், அதையும் இவன் கடன் வாங்கிட்டு உங்க புண்ணியத்தில் இருக்கிறான். இன்னும் சில பேர் அவன் எப்போ கூப்பிடுவான்னு காத்திருக்கிறங்கன்னு, நீயா புறப்பட்டு போயிடணும், இதுக்கெல்லாம் கடவுளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எப்போ கூப்பிடுவான்னு. சார் பெர்னாட் ஷா சொல்றாரு, எது சிறந்த வாழ்க்கை தெரியுமா? சவப்பெட்டி செய்கிறவன் கூட ஐயோ இவர் இறந்து விட்டாரே என்று வருத்தப்பட வேண்டும், அப்படி வாழ்வதுதான் வாழ்க்கைன்னு உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, மழை வருவது மாதிரி இருந்தது, எனவே யார் வரப்போகிறார்கள் என்று இருந்தேன். மழை வரவில்லை, இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள், ரொம்ப மகிழ்ச்சி, உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மழை வரலையேன்னு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலான்னு பார்த்தா தமிழ்நாடு முழுக்க தமிழ் மழையாக கொட்டுகிற திரு மரபின் மைந்தன் முத்தையா வந்து என்னை டென்ஷன் பண்ணி கொண்டிருக்கிறார். ஐயா இப்போ கூட ஒன்றும் தாமதம் இல்லை, அதுக்கு மேலே நீங்களா புரிஞ்சுக்கிட்டா சரிதான். வருகிற பொழுது திரு தனபால் அவர்களிடம் தான் சொல்லிக் கொண்டிருந்தேன், தமிழ்நாட்டிலே பொது தலைப்புகள் பேசுகிற பேச்சாளர்கள் உண்டு. அம்மாவா அப்பாவா கணவனா மனைவியா அண்ணனா தம்பியா அப்படி பேசுகிற பேச்சாளர்கள், ஆன்மீகமாக இலக்கியமாக பேசுகிற பேச்சாளர்கள் அப்படின்னு உண்டு. ஆனால் இந்த இரண்டு தலைப்பையுமே அழகாக கையாளக்கூடியவர்கள் மிக மிக குறைவு. எண்ணி பார்த்தா ஒரு 5-6 பேர் தான் இருப்பார்கள். அவர்களில் ஒருவர் நம்முடைய அன்பிற்குரிய திரு மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள், கோவையை சேர்ந்தவர் என்பது உங்களுடைய பெருமைகளில் ஒன்று. இப்படிப்பட்ட சிறப்புகளெல்லாம் இருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்ததற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கெல்லாம் தொடர்ந்தா மாதிரி ஒரு வாரம் நிகழ்ச்சி இல்லைன்னா சுகர் லெவலே இறங்கிடும்.
சென்னையில் அப்படி தான் கொரோனா காலத்தில் ஒரு பேச்சாளருக்கு நிகழ்ச்சியே இல்லை, யாருக்குமே இல்லை. அவர் தாங்க முடியாமல் ஒரு நாள் ராத்திரி 1 மணிக்கு பக்கத்தில் படுத்து அந்த அம்மாவை எழுப்பி, நான் ஒரு அரை மணி நேரம் பேசுகிறேன் கேட்குறியா, 2000 ரூபா கொடுக்குறேன்னு இருக்கார். அந்த அம்மா உடனே பேசாமல் படுங்க, நான் 4000 ரூபா கொடுக்குறேன்னு இருக்குது. இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து உண்மையிலேயே அது பாராட்டுக்குரிய ஒன்று. காரணம், மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிற மனம் இருக்கிறதே, அது மிக உயர்ந்த ஒரு மனம். ஏதோ ஒரு வகையில் மாதம் ஒரு முறை, 2 மாதத்திற்கு ஒரு முறை, ஒரு நூற்றுக்கணக்கான 200 பேர் 300 பேருக்கு மகிழ்ச்சியாக அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வது. பெரும்பாலான பேர் தான் நல்லா இருந்தால் போதும், தான் சந்தோஷமா இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். சுயநலம் என்பது ஒரு உலகம், அதில் ஒரே ஒரு மனிதன் தான் இருக்கிறான். ஆனால் எல்லோரும் மகிழ வேண்டும்னு நினைக்கிற மனசு இருக்குதே, ராத்திரி 1 மணிக்கு வீட்டுக்குள்ளே திருடம் பூந்து எல்லாரையும் கட்டி போட்டு அங்கே இருக்கிற பாத்திரம் பண்டம் நகை நட்டு எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு போறட்டான். அப்போ அந்த அம்மா சொல்லுது, எதிர் வீட்டுக்கு போப்பா, அங்கே இதை விட நிறைய இருக்குது அப்படின்னுச்சு. அவன் சொன்னான், முதல்ல அங்கே தான்மா போனேன், அந்த அம்மா தான் சொல்லிச்சு உன் வீட்டில் இதை விட நிறைய இருக்குதுன்னுச்சு. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் பெருமக்களே, ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு முக்கியமான நகரத்திலும் 2 சங்கங்கள் இருக்க வேண்டும். ஒன்று தமிழ்ச்சங்கம், இன்னொன்று நகைச்சுவை சங்கம். தமிழ்ச்சங்கம் எப்படி தரமாக வாழ்வது என்பதற்கு வழிகாட்டும், நகைச்சுவை சங்கம் எப்படி ஆனந்தமாக வாழ்வது என்பதற்கு வழிகாட்டும். இங்கே தரமாக வாழ்க்கையில் எல்லாம் இருக்கலாம், கார் இருக்கலாம், பங்களா இருக்கலாம், வீடு இருக்கலாம், வசதி எல்லாமே இருக்கலாம். ஆனால் at the end of the day மகிழ்ச்சின்னு ஒன்று இல்லைன்னு வச்சுங்க, நாம் தோற்று விட்டோம் அப்படின்னு தானே அர்த்தம். என்னங்க தலைப்பு இது, சிரிக்கலாம் ஜெயிக்கலாம்னு கொடுத்துருவீங்களே, சரியாவா இருக்குது அப்படின்னார். நான் சொன்ன உண்மை தப்பு தாங்க, சிரிச்சாலாம் ஜெயிக்க முடியாது, ஆனால் ஜெயிக்கணும்னா சிரிக்கணுங்கன்னு. சிரிச்சா ஜெயிக்க முடியாது, ஆனால் ஜெயிக்கணும்னா சிரிக்கணும். சிரிக்கிறதுனா ஏதோ நகைச்சுவைக்கு சிரிக்கிறது இல்லை, உள்ளுக்குள்ள ஒரு உற்சாகம், ஒரு ஊக்கம், ஒரு உத்வேகம், ஆனந்தம், மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கணும். ஆனால் ஏதோ தொலைக்காட்சியில் வர்றான்லாம் கூட ஐயா அவங்க அறிமுகப்படுத்தினாங்க. தொலைக்காட்சியில் வருது, நிறைய சங்கடம் கூட அதில் இருக்குது. ஏன்னா சில பேர் என்னை அறிமுகப்படுத்துகிறப்பவே நம்ம நிகழ்ச்சிக்கு அடுத்தாப்புல இந்த ஜோசிய நிகழ்ச்சி ஒன்று வருது, அதுக்கு ஜோசியம்னே பேர் வச்சிருக்கலாம், நல்ல காலம் பிறக்குதுன்னு பேர் வச்சுட்டான். என்ன ஒருத்தர் அறிமுகப்படுத்துறாரு, ஐயா யார் தெரியுமா, இவர் பேசி முடிச்சிடுவாரு, அதுக்கப்புறம் தான் நல்ல காலம் பிறக்குது. நான் இன்னும் சில பேர், சார் நீங்கள் பேசுகிற 10 நிமிஷமும் நான் கண்ணை அந்த பக்கம் இந்த பக்கம் நிறுத்த மாட்டேன் சார், அப்படியே உங்களையே பார்த்துட்டு இருப்பேன் சார்னு. அவ்வளோ ரசிக்கிறீங்களான்னு. இல்லை, இந்த ஜிப்பாலாம் எங்கே வாங்குறீங்கன்னு. அவர் என் பேச்சையே சட்டை பண்ணலை, ஜிப்பாவை தான் பார்த்துருக்கிறாரு. இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? சில பேர் அந்த ஜோசிய நிகழ்ச்சியே நான் தான் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நான் தான் அந்த ஜோசியர்னு கால நேரத்தில் சரியாக பார்க்காம அவர் நிகழ்ச்சியை பார்க்கலையா என்ன பார்க்கலையான்னு தெரியல, நான் தான் ஜோசியர்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து, சார் நமக்கு ரிஷப ராசி எப்படி இருக்குது, மேஷ ராசி எப்படி இருக்குது? ஒருத்தர் அங்கேருந்து, சார் நான் மீன ராசின்னு. சரிங்க, அதனால என்ன? இல்லை வீட்டில் தொட்டியில் மீன் வச்சு வளர்க்கலாமான்னு. என்ன வீட்டில் வச்சிருக்கிறதே பெரிய விஷயம். இதில் இவர் மீள் போன திருச்சியில் ராக்ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஸ் பிடிக்கிறது வேகமாக போயிட்டு இருக்கும். ஒருத்தர் அங்கேருந்து வந்து, சார் நீங்கள் தானே அவருன்னாரு. நான் இவர் எவரு நினச்சிக்கிட்டு அவருன்னு கேட்குறாருன்றது, ஆமான்னு சொன்னாலும் பிரச்சனை, இல்லைன்னு சொன்னாலும் பிரச்சனை. நீங்கள் தானே அவரு, எவருங்கன்னு. அந்த ஜோசியம் இல்லைங்க இல்லைங்க. அதுக்குள்ளே பக்கத்தில் இருக்கவன் சொல்கிறான், நான் கூட இல்லைன்னு தான் நினச்சேன், என்ன இருந்தாலும் அவர் பார்க்கறதுக்கு லட்சணமாக இருப்பார்ரா, பச்சை மாதிரி இருப்பார்ரா, ஏன்னா நீங்கள் கை வேற தட்டுறீங்க, அவர் சொன்னது ரைட்டுன்ற மாதிரி. ட்ரெயினை பிடிக்கிற அவசரத்தில் அங்கிருந்து சில சமயம் டிடிஆரே வந்து, சார் நமக்கு சனி எப்படிங்க இருக்குதும்பாரு. அவன் சொல்லவா முடியும், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலங்க, எனக்கு எதிர்த்தாப்புலே வந்து நிற்குதுன்னு. பெருமக்களே, நகைச்சுவையாக மகிழ்வது என்பது ஒரு பெரிய வரம். சில பேருக்கு என்ன பண்ணாலும் சிரிப்பே வராது, சிரிப்பே வராது. சொத்துலாம் சுனாமியில் போயிட்டா மாதிரி உட்காந்துருப்பாங்க. இங்கெல்லாம் எப்படி ரசிக்கிறீங்க? சில இடத்துலலாம் சிரிக்கவே மாட்டாங்க, நம்மளே உத்து பார்த்துட்டு இருப்பாங்க, சூனியம் வச்ச மாதிரி நம்மளே பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவும் நம்ம போறாத நேரம் அப்படிப்பட்ட ஆள் தான் முதல் வரிசையில் வந்து உட்காந்துருப்பாங்க. நமக்கு ஏதாவது சட்டை கிட்ட ஒழுங்கா போடலையா, வேஷ்டி ஏதாவது லூஸாக இருக்குதா? சார் சன் டிவியில் இந்த உலக நகைச்சுவை நாள், வேர்ல்டு ஹியூமர் டே அப்படின்னாங்களே, நான் ஒரு அரை மணி நேரம் நகைச்சுவையாக சொல்கிறேங்க, அவர் என்னையே உத்து பார்த்துருக்கா, சிரிக்கவே இல்லை. நான் முதல்ல மைக்கை கழட்டி வச்சுட்டு, இந்த எசக்கு பெசக்கா கேள்வி கேட்டால் சில அரசியல்வாதி மைக்கை கழட்டி வச்சு எந்திரிப்பாங்களே, அம்மா நான் கழட்டி வச்சுட்டு, தபார் ஏன் ஒரு ஜோக்கு கூடவா சிரிப்பு வரல அப்படின்னா, பக்கத்தில் இருந்த கேமராமேன் சொன்னார், சார் நீங்கள் அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் பேசினாலும் சிரிக்க மாட்டார், ஏன்னா அவர் தாய்மொழியே ஹிந்தி, அவருக்கு ஒன்றுமே புரியாதுங்கன்னார். வாழ்க்கையில் எல்லாம் இருக்கலாம், இன்பம் இல்லைன்னா அப்புறம் அதுக்கு பேர் வாழ்க்கையா? சார் பெர்னாட் ஷாவோட அருமையான கொட்டேஷன் ஒன்று படிச்சேங்க. நான் படித்து ஒரு 15 வருஷம் ஆச்சு, எனக்கு மறக்கவே இல்லை. இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும், நான் டெஃபினட்டாக சொல்கிறேன், நீங்களும் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டீங்க. வாழ்க்கைன்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வாழ்வது வேறு, இருப்பது வேறு. லிவிங் அப்படின்றது வேற, எக்ஸிஸ்டிங் அப்படின்றது வேற. இப்போ மரம் செடி கொடிலாம் இருக்கு, நாம் வந்து வாழ்கிறோம் அல்லது வாழ வாய்ப்பு உள்ளவர்கள். அதனால தான் சில பேர்ட்ட என்னங்க சௌக்கியமான்னு கேளுங்க, என்னமோ இருக்க வா, அவனே ஒத்துக்கிறான், நான் மனுஷ பிறவி இல்லை, மரம் செடி கொடி அந்த ரேஞ்சு தான் இருக்கேன் அப்படின்னு. மரத்தமிழன் அப்படின்றத அவன் அப்படிதான் உறுதிப்படுத்துறான். என்னவோ இருக்கிறான், ஏன் இருக்கிற?
இன்னும் சில பேர் உங்க புண்ணியத்துல இருக்கிறேன்பா. நம்ம பண்ணதே கொஞ்சம், அதையும் இவன் கடன் வாங்கிட்டு உங்க புண்ணியத்துல இருக்கிறான். இன்னும் சில பேர் அவன் எப்ப கூப்பிடுவான்னு காத்திருக்கிறங்கன்னு, நீயா புறப்பட்டு போயிடணும், இதுக்கெல்லாம் கடவுளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எப்ப கூப்பிடுவான்னு. சார் பெர்னாட் ஷா சொல்றாரு, எது சிறந்த வாழ்க்கை தெரியுமா? சவப்பெட்டி செய்கிறவன் கூட ஐயோ இவர் இறந்து விட்டாரே என்று வருத்தப்பட வேண்டும், அப்படி வாழ்வதுதான் வாழ்க்கைன்னு. யாராவது போனாதான் அவர் வாழவே முடியும். இப்படி சொல்றேனே, யாருக்காவது வாயில அரிசி உழுந்தாதான் அவருக்கு வயிற்றுல சோறு விழும். ஆனா அவன் கூட எப்பேற்பட்ட மனுஷன் சார், எப்பேற்பட்ட மனுஷன் சார். சார் நான் டிஆர்பி ரேட்டிங் படி சொல்றேங்க, தொலைக்காட்சியில பெரும்பாலான பேர் பார்க்குற நிகழ்ச்சி எது தெரியுங்களா? பெரும்பாலான பேர் பார்க்குற நிகழ்ச்சி இந்த வானத்தை போல, கயல், அப்புறம் தாலாட்டு, மிஸ்டர் மனைவி பேர் வச்சான் பாருங்க, மிஸ்டர் மனைவியா. என்ன அந்த அம்மாவை தான் வீட்டில் ஆணா இருக்கா, இல்லை இவனே அந்த மாதிரி ஆளா மிஸ்டர் மனைவின்னு? ஏன்னா இப்போ அரசாங்கமே அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருச்சு இல்லை சட்டப்படியே, ரெண்டு ஆண் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா. அப்போ ஒருத்தனுக்கு வந்து இன்னொருத்தன் மிஸ்டர் மனைவின்னு தானே அதை சொல்லி ஆகணும். ஹலோ, அவர் தான் என்னோட ராஜேஷ். அப்படியா ராஜேஷ்னா மிஸ்டர் மனைவி. எங்கடா போயிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்ன பண்றீங்க மிஸ்டர்? இதெல்லாம் கிடையாதுங்க. பெரும்பாலான பேர் பார்க்குற நிகழ்ச்சி எதுனா இந்த காலையில ராசி பலன் ராசி பலன் வருது தெரியுங்களா? அதான் பெரும்பாலான பேர் பார்க்க. உலக அளவுலயே அஸ்ட்ராலஜிக்கு தான் அவ்வளவு மதிப்பு. இந்த புத்தக கண்காட்சியில கூட ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கும், அதிகமாக விற்கிற புஸ்தகம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று சமையல் கலை, இன்னொன்று ஜோதிட புத்தகம். சமையல் கலை ஏன் நல்லா விற்குது? அதனால தான் நல்லா விற்குது. ஒரு அம்மா பண்ணி, ஏங்க இன்னைக்கு ரசம் வைக்கிறதா குழம்பு வைக்கிறதான்னு ஒரே குழப்பமா இருக்குதுங்கன்னுச்சு. அது எதை வச்சாலும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. நம்மளால் உடனே சொல்றான், நீ வச்சிரு பேர் அப்புறமா வைக்கலான்னா. ஒரு அம்மா ஆஃபீஸ் போயிட்டு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, ஏங்க உங்களுக்காக சமைச்சு நான் எல்லாத்தையும் டைனிங் டேபிள் மேலே வச்சிருக்கிறேன், அழகாக சாப்பிட்டு மூடி வச்சுட்டு போங்க, திறந்து வச்சுட்டு போடாதீங்க, இல்லைன்னா பூனை வந்து சாப்பிட்ருன்னு. அவன் சொன்னான், பரவாயில்ல அது ஒரு தடவை வந்து சாப்பிட்டோம், அப்புறம் இந்த பக்கமே வராதுன்னா. ஏன் ராசி பலன் நிகழ்ச்சி மட்டும் பெரும்பாலான பேர் பார்க்கறாங்க? ஒண்ணுமில்ல, நேற்று வரைக்கும் தான் நமக்கு நேரம் நல்லா இல்லை, இனிமேலாவது நல்லா இருக்காதா? அதானே சார். ஆங்கிலத்துல கிராமரையே எப்படி வச்சாம் பாருங்க. நாம கூட கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு மூணா பிரிச்சிருக்கிறோம் இல்லையா? இது தவிர போராத காலம்னு ஒண்ணு உண்டு, அதை விடுங்க, அது கல்யாணத்துக்கு அப்புறம் சில பேருக்கு ஆரம்பிக்கும்.
கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஆங்கிலத்தில் இதுக்கு கிராமர்ல எப்படி வச்சா பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் இல்ல, past tense, present tense, future tense. என்ன அர்த்தம்? பாஸ்டும் டென்ஸ் தான், பிரசன்ட்டும் டென்ஸ் தான், ஃபியூச்சரும் டென்ஸ் தான். இதை மாற்ற முடியாது, ஒன்னை தான் மாத்தலாம். என்ன, எந்த டென்ஷனா இருந்தாலும் உள்ளுக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு மட்டும் மனசை பக்குவப்படுத்திக்கிட்டா பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லாம் சந்தோஷம். நீங்க அதை மாற்ற முடியாது. அவனும் அந்த சைக்காலஜி தெரிஞ்சுக்கிட்டு தான் வச்சிருக்கிறான். மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் முழுக்க சந்திராஷ்டமம் போச்சு. சில பேர் கழுத்து வலி, நெஞ்சு வலி, முட்டி வலி, கால் வலி எல்லாம் வரும், உசுரே கூட போயிடும். மற்றபடி அமோகமான நாள். ஜெய் என்னடா சார், என்னோட நண்பர் ஒருத்தர் எந்த திசை சரியான திசைன்னு அவர் சொல்றாரோ அந்த திசையில தான் காலையில வண்டி அப்படி திருப்பிட்டு அப்புறம் போவார். அது மாதிரி எந்த கலர் ராசியான கலர்னு சொல்றாருன்னு பார்த்துட்டு காலையில குளிச்சு பக்தி ஸ்ரத்தையா இடுப்புல டவலை கட்டிக்கிட்டு டிவி முன்னால் நிற்பார். அவர் பச்சை கலர் ராசி அப்படின்னா பச்சை கலர் பேண்ட் ஷர்ட்ல தான் போவார். சிகப்பு கலர் ராசின்னா சிகப்பு கலர் பேண்ட் ஷர்ட்ல தான் போவார். எனக்கு என்ன பயம், ஒரு நாள் அவர் சொல்றதுக்கு மறந்துட்டார்னா என்னடா பண்ண போற? இன்னொருத்தன் பார்த்தான், வாஸ்துன்னு ஒன்று சொல்றான். உங்க வீட்டில் கிச்சன் மேற்க பார்த்துருக்கு, அது கிழக்க இருக்கணும். ஹால் வந்து தெற்க இருக்கு, வடக்க பார்த்துருக்கணும். பெட்ரூம் வந்து மேற்க பார்த்துருக்கு, தெற்க பார்த்து இருக்கணும். சில பேர் மொட்டை மாடி தரையில் இருக்கணும்ன்றான். என்ன ஐடியா? நியூமராலஜின்னு ஒன்று கண்டுபிடிச்சாங்க. அதாவது ராஜான்னு பேர் இருக்குன்னு வைங்களேன், ஆருக்கு ஒரு வேல்யூ, ஏக்கு ஒரு வேல்யூ, ஜேக்கு ஒரு வேல்யூ, எல்லாத்தையும் கூட்டி 6 வந்ததுன்னா வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும்ன்றான். வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும்ன்றான். நான் போய் ஒருத்தர் காமிச்சேன், கே சிவக்குமார், ச்சே பிரமாதம் சார், ரொம்ப நல்லா இருக்குதுன்னு. அப்படிங்களா? ஆமாம், கூட்டினா 7 வருதுங்க. சரிங்க, ஒரு சின்ன சிக்கல், என்ன இன்ஷியல் இருக்கு பாருங்க, அதான் சரியில்லைன்ட்டான். ஐயோ, அது எங்கள் அப்பா பேர், அதை மாற்றிடுவோன்னா. எங்கள் அப்பா போய் 5 வருஷம் ஆச்சு, நாமளே அவர் பேரை போன உடனே மாற்றிடுறோம், இவன் அதை மாற்றிடுவோம் அப்படின்றான். அருமை பெரியோர்களே, ஒன்றை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் வெற்றி என்பதும் மகிழ்ச்சி என்பதும் பெயர்களில் இருக்கிற எண்களை வைத்து வருவதல்ல. வாழ்க்கையில் வெற்றி என்பது எண்களை வைத்து வருவதல்ல, அவரவர்கள் எண்ணங்களால் தான் வாழ்க்கையில் வெற்றி என்பது வருகிறது. சென்னையில் டி நகர்னு ஒரு ஏரியா உங்களுக்கு தெரியும், ரொம்ப பிரபலமான ஏரியா, பயங்கர டிராஃபிக் ஜாமாக இருக்கும் பந்த் அன்னைக்கு கூட. ஏன்னா அங்கே தான் பிரபலமான நகைக்கடைகள்லாம் இருக்குது, பிரபலமான துணிக்கடைகள் இருக்குது, பிரபலமான உணவகங்கள் இருக்குது. அதனாலேயே சென்னையில் இருக்கிற பிரபலமான ஜேப்படி திருடன், பிக் பேக்கெட் திருடன், சங்கிலியா இருக்கிறவன், அவனோட ஒர்க் ஸ்பாட்டும் அங்கே தான் இருக்குது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அவனுக்கு ஒர்க் ஃப்ரம் ஸ்ட்ரீட்டு. அவன் அங்கேயே தான் அவன் இருப்பான்.
பயங்கரமான கூட்டம். அவன் பிக் பேக்கெட்டை அடிக்கிறதுக்குன்னே ஒரு டெக்னிக் ஒன்று வச்சிருக்கிறான். எப்படின்னா, யார் பேக்கெட்டு முதல்ல அப்படி பொடைப்பா தடியா இருக்குது, பேண்டா ஷர்ட்டா அப்படின்னு முதல்ல அவன் பார்த்துருவான். அதுக்கு பிறகு அவன் முன்னால போறப்ப இந்த கூட்ட நெரிசல், டி நகர் ரங்கநாத் ஸ்ட்ரீட்னு வைங்களேன், அங்கே நீங்கள் ஒரு முனையில் இருந்தீங்கன்னா தானாக உங்களை தள்ளிட்டு முன்னால் போயிடுவாங்க. நீங்கள் நடக்கவே வேணாம், எனர்ஜி வேஸ்ட் பண்ணவே வேணாம். உங்களுக்காக சென்னை மக்களே எனர்ஜி வேஸ்ட் பண்ணி உங்களை முன்னுக்கு கொண்டு வந்துருவாங்க. யார் பேக்கெட் புடைப்பா இருக்கோ அவன் பின்னாலேயே அப்படியே போயிட்டு இருப்பான். அப்படி எடுத்துட்டு அவனே பேக்கெட்ல வச்சிருக்க மாட்டான், அவன் ஆள் ஒருத்தன் பின்னால் இருப்பான். டக்குன்னு அவன்கிட்ட பாஸ் பண்ணிட்டு அவன் இந்த சந்து வழியா ஓடிடுவான். அவனும் அவனே வச்சிருக்க மாட்டான், அவன் ஆள் ஒருத்தன் இன்னொருத்தன் வருவான், டக்குன்னு அவன்கிட்ட போட்டு அவன் இந்த சந்து வழியா ஓடிடுவான். அவன் அதை கேட்ச் பண்ணிட்டு 3 பேரும் வேற ஒரு சந்துல மீட் பண்ணி இருக்கிறத பங்கு பிரிச்சுப்பாங்க. இல்லை, நீங்க அதுக்காக என்ன ஒரு மாதிரி பார்க்கக்கூடாது. இதெல்லாம் உனக்கு எப்படி இவ்வளோ டீட்டெயில்டாக தெரியுது? 3ல ஒத்தரா இல்லை 4வதா சேர்ற ஐடியா இருக்குதா? இது ஒரு ஆபத்து. நான் வேலூர் ஜெயில் இருக்குல்ல, அங்கே ஒரு தடவை போயிருந்தேன். இல்லை, அங்கே ஒரு நிகழ்ச்சிங்க, அதுக்காக போயிருந்தேன். என்னங்க எல்லாத்துக்கும் இதே மாதிரி ஒரு சுதந்திர தினத்தன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று, அதில் பேசுறதுக்காக போயிருந்தேன். பேசி முடிச்ச உடனே நன்றி உரைக்காக ஒரு கைதி ஒருத்தர் வராரு. ஐயா ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, நம்மளோடய இருந்தார் ரொம்ப நல்லா இருக்கும். அவர் ரிலீஸ் ஆக இன்னும் 10 வருஷம் இருக்குது. அப்புறம் முடிச்சுட்டு சாயங்காலமாக வெளில வரேன். அப்போ பின்னால் 2 கைதிகள், ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா, உங்க பேசி கேட்டோம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துங்கய்யா, இன்றைக்கி தான் எனக்கும் விடுதலை கிடச்சிதுங்கய்யா, எனக்கும் இவங்களுக்கும் அப்படின்னு. அப்படிங்களா, ரொம்ப மகிழ்ச்சிங்க, வாழ்க்கை நல்லா அமையட்டும் அப்படின்னு வாழ்த்திட்டு வந்துட்டேன். அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து சென்னையில் ட்ரெயினில் நான் போயிட்டுருக்கிறேன். ஒரு 4 சீட்டு தள்ளி சிவகுமார் ஐயா சிவகுமார் ஐயா அப்படின்னு ஒரு குரல். திரும்பி பார்த்தேன். ஐயா என்ன தெரியுதுங்களான்னாரு. எனக்கு தெரியலீங்களே அப்படின்னா. என்னங்கய்யா நல்லா என்னை உத்து பாருங்கய்யா அப்படின்னாரு. நான் அவரை உத்து பார்க்கணும் இல்லையோ, கம்பார்ட்மெண்ட்ல மற்றவன்லாம் என்ன உத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டான். தெரியலிங்க மன்னிக்கணும். என்னங்கய்யா என்ன தெரியலையா, நம்ம 2 பேரும் ஒன்னா வேலூர் ஜெயிலேருந்து வெளில வந்தோமேங்கய்யான்றான். பக்கத்துல இருந்தோ அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கி போயிட்டான். ஏதோ நானும் அவனும் ஒன்னா இருந்தா மாதிரி. இந்த பிக் பாக்கெட் அடிக்கிறவன் ஒன்னா பின்னி உள்ளுக்குள்ள இருக்கிறத ஷேர் பண்ணிக்குவாங்க இந்த 3 பேரும். இதே மாதிரி அப்ராணியா ஒருத்தன் கோயம்புத்தூர்காரன்னு நினைக்கிறேன், ஒரு 5ஆம் தேதி அன்னைக்கு அங்க சென்னைக்கு வந்திருக்கிறாரு. பேக்கெட் நல்ல புடைப்பா இருந்திருக்குது. நம்பாள் போனான், இவன் எடுத்தான், சத்தம் போடாம அவன்கிட்ட போட்டான், அவன் அவன்கிட்ட போட்டான். 3 பேரும் வேற ஒரு இடத்துல திட்டமிட்டபடி சந்திக்கிறான். பெருமக்களே கொஞ்சம் கவனிங்க, அந்த பர்ஸை பிரிக்கிறாங்க. உள்ளுக்குள்ள குறைஞ்சது குறைஞ்சது ஒரு 10,000 ரூபாயாவது இருக்கும்னு நினைச்சு பிரிச்சு பார்த்தா உள்ளுக்குள்ள வெறும் சில்லறையா 10 ரூபா காயின், 50 பைசா காயின், 1 ரூபா காயின்னு சேர்த்தா மொத்த மதிப்பே 50 ரூபா தான் இருந்தது.
சில்லறைகளாக இருக்கிற பொழுது பார்ப்பதற்கு பெரிதாக தெரிந்தாலும் அதனுடைய உண்மையான மதிப்பு குறைவாக இருப்பது மாதிரி, சில்லறையாக இருந்தாலும் பார்ப்பதற்கு பெரிதாக தெரிந்தாலும் மதிப்பு குறைவாக இருப்பது மாதிரி, சில்லறைத்தனமான எண்ணங்கள் இருக்கிறவர்களுக்கும் தன்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பெரிதாக நினைத்து கொண்டாலும் சமுதாயத்தில் அவர்கள் மதிப்பு மிக குறைவாகத்தான் இருக்கு.
இரலீனும் எண்ணாது வெக்கின் விரலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு முயூவ விளக்க உரை. விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவைத் தரும். அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பின் விளைவை எண்ணாமல் அடுத்தவர் பொருளை விரும்பிக் கவர்ந்தால் அது நமக்கு அழிவைக் கொடுக்கும். அதற்கு ஆசைப்படாத செல்வமோ வெற்றியைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. விளைவுகளைப் பற்றி நினைக்காமல் பிறர் பொருளைக் கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும். அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருன. இரலீனும் எண்ணாது வெக்கின் விரலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு முயூவ விளக்க உரை. விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவைத் தரும். அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பின் விளைவை எண்ணாமல் அடுத்தவர் பொருளை விரும்பிக் கவர்ந்தால் அது நமக்கு அழிவைக் கொடுக்கும். அதற்கு ஆசைப்படாத செல்வமோ வெற்றியைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. விளைவுகளைப் பற்றி நினைக்காமல் பிறர் பொருளைக் கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும். அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருன. இரலீனும் எண்ணாது வெக்கின் விரலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு முயூவ விளக்க உரை. விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவைத் தரும். அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பின் விளைவை எண்ணாமல் அடுத்தவர் பொருளை விரும்பிக் கவர்ந்தால் அது நமக்கு அழிவைக் கொடுக்கும். அதற்கு ஆசைப்படாத செல்வமோ வெற்றியைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. விளைவுகளைப் பற்றி நினைக்காமல் பிறர் பொருளைக் கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும். அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருன. இரலீனும் எண்ணாது வெக்கின் விரலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு முயூவ விளக்க உரை. விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவைத் தரும். அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியைத் தரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பின் விளைவை எண்ணாமல் அடுத்தவர் பொருளை விரும்பிக் கவர்ந்தால் அது நமக்கு அழிவைக் கொடுக்கும். அதற்கு ஆசைப்படாத செல்வமோ வெற்றியைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. விளைவுகளைப் பற்றி நினைக்காமல் பிறர் பொருளைக் கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும். அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருன. இரலீனும் எண்ணாது வெக்கின் விரலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு முயூவ விளக்க உரை. விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவைத் தரும். அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியைத் தரும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பின் விளைவை எண்ணாமல் அடுத்தவர் பொருளை விரும்பிக் கவர்ந்தால் அது நமக்கு அழிவைக் கொடுக்கும். அதற்கு ஆசைப்படாத செல்வமோ வெற்றியைக் கொடுக்கும். கலைஞர் விளக்க உரை. விளைவுகளைப் பற்றி நினைக்காமல் பிறர் பொருளைக் கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும், அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருன.